February 2ஆம் தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 13வது வசனம். வசனத்திற்குரிய ஆவிக்குரிய விளக்கம். மாம்சத்தின்படி பிழைப்பதென்றால் என்ன? அது விழுந்து போன மனுஷனுடைய வழிகளை பின்பற்றி உலக ஆசாபாசங்களுக்கும் இச்சைகளுக்கும் தங்கள் வழிகளை உட்படுத்தி ஜீவிப்பதாகும். இது மிகவும் சுலபமானது. புதிய ஜீவிகள் பழைய மனுஷனை களைந்து போட்டு தங்கள் உள்ளத்திலே புதிதான சிந்தை உடையவர்களாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். மேற்சொன்னவைகளுக்கு இவர்கள் எதிர்த்து நிற்க வேண்டும். இல்லையேல் இவர்கள் இச்சை எனும் ஆற்றிலே இழுத்துச் செல்லப்படுவார்கள். பின்னர் அதினின்று இவர்கள் வெளியேறுவது மிக கடினமானது. ஆவியினால் நடத்தப்படுவோமேயானால் நாம் மாமிச இச்சைகளுக்கு நீங்களாயிருப்போம். நமக்கு முன் வைத்துள்ள பந்தய பொருளை எண்ணி இவ்வுலக ஆசை இச்சைகளை அற்பமாக எண்ணக்கடவோம். ஆமேன்.